வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்முள்ள பல பேர் சந்திக்கிற ஒரு தோல் பிரச்சனைக்கு இயற்கையான, அதே சமயம் அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்ட ஒரு தீர்வு இருக்கான்னு ஆழமா பார்க்க போறோம். வாங்க உள்ள போகலாம்.
உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருக்கா? ஒரு தோல் பிரச்சனை வந்து அது தீராம தொடர்ந்துட்டே இருந்தா மனசுக்கும் உடம்புக்கும் எவ்ளோ கஷ்டமா இருக்கும்னு எனக்கு புரியுது. அந்த உணர்வை புரிஞ்சுக்கிறது தான் ஒரு நல்ல தீர்வுக்கான முதல் படி, இல்லையா?
இங்க தான் ஒரு பெரிய குழப்பமே வருது. ஒரு பக்கம் உடனே ரிசல்ட் கொடுக்கற மாதிரி சக்தி வாய்ந்த ஸ்டீராய்டு கிரீம்கள் இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் நீண்ட காலத்துக்கு நம்ம ஆரோக்கியத்துக்கு எந்த பாதிப்பும் வராத பாதுகாப்பான தீர்வுகள் தேவைப்படுது. இது ரெண்டுக்கும் நடுவுல எதை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய சவால் தான்.
சரி, ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வேணும்னா முதல்ல அந்த பிரச்சனை என்னன்னு சரியா புரிஞ்சுக்கணும். அதனால முதல்ல சோரியாசிஸ்னா என்ன, அது எதனால வருதுன்னு கொஞ்சம் பாப்போம்.
சோரியாசிஸ்ல அடிப்படையில ரெண்டு முக்கியமான விஷயம் நடக்குது. ஒன்னு, நம்ம தோல் செல்கள் ரொம்ப ரொம்ப வேகமா ஒரு கட்டுப்பாடு இல்லாம வளருது. ரெண்டாவது, தோலுக்கு அடியில ஒரு விதமான வீக்கம், அதாவது இன்ஃப்ளமேஷன் உருவாகுது. இந்த ரெண்டு பிரச்சனையும் சரி செஞ்சாதான் நமக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும்.
சரி, இந்த நவீன கால பிரச்சனைக்கு தீர்வு எங்க இருக்கு தெரியுமா? ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்துல. பல நூற்றாண்டுகளா நம்ம பயன்பாட்டுல இருந்த ஒரு புதையல நாம இப்போ தூசி தட்டி எடுக்க போறோம்.
நம்ம கதையோட ஹீரோ இவர்தான், ரைட்டியா டிங்டோரியா. நம்ம ஊர்ல இத வெப்பாலைன்னு சொல்லுவாங்க. சித்தா, ஆயுர்வேதம் மாதிரியான நம்ம பாரம்பரிய மருத்துவத்துல இந்த மரத்துக்கு ஒரு பெரிய இடம், ஒரு நீண்ட வரலாறு இருக்கு.
இப்போதான் ரொம்ப சுவாரஸ்யமான கட்டத்துக்கு வரோம். நம்ம பாட்டி வைத்தியத்துக்கும் மாடர்ன் சயின்ஸுக்கும் ஒரு பாலம் கட்ட போறோம். இந்த வெப்பால மரம் நிஜமாவே எப்படி வேலை செய்யுதுங்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை இப்ப பார்க்கலாம்.
இதுக்கு ஒரு டபுள் ஆக்ஷன் மெக்கானிசம் இருக்கு. அதாவது இது ரெண்டு விதமா வேலை செய்யுது. முதல்ல அந்த வேகமா வளர்ற தோல் செல்களை நார்மல் நிலைக்கு கொண்டு வருது. ரெண்டாவது, அந்த வீக்கத்தை குறைச்சு தோலை அமைதிப்படுத்துது. ரொம்ப சிம்பிள் இல்லையா? இன்னும் கொஞ்சம் டெக்னிக்கலா சொல்லணும்னா இதுல லுபியோல், இன்ட்ருபின்னு சில சக்தி வாய்ந்த மூலக்கூறுகள் இருக்கு. இதுதான் அந்த கண்ட்ரோல் இல்லாம பெருகிற தோல் செல்களை தடுத்து நிறுத்தி ஸ்கின்னோட இயற்கையான பேலன்ஸை திரும்ப கொண்டு வர உதவுது.
அது மட்டும் இல்ல, நம்ம உடம்புல வீக்கத்தை உண்டாக்குறதுக்குன்னு சில காரணிகள் இருக்கு. உதாரணத்துக்கு IL-17, IL-23ன்னு சொல்லுவாங்க. இந்த வெப்பால கரெக்டா அதையெல்லாம் டார்கெட் பண்ணி வேலை செய்யுது. அதனாலதான் அந்த செவப்பா இருக்கிறது, எரிச்சல் எல்லாம் குறையுது. இது மேலோட்டமா வேலை செய்யல, பிரச்சனையோட ஆணிவேர்லே வேலை செய்யுது.
இங்கதான் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் வருது. சயின்டிபிக் ஸ்டடீஸ் என்ன சொல்லுதுன்னா, இதோட செயல்திறன் வந்து பெரிய பெரிய ஸ்டீராய்டு கிரீம்களுக்கு ஈக்குவலா இருக்கு. ஆனா அந்த ஸ்டீராய்டுகள்ல வர மாதிரி எந்த பக்க விளைவுகளும் இதுல இல்ல. இது எவ்ளோ பெரிய விஷயம் பாருங்க.
ரிசல்ட் கொடுக்கறது ஒரு பக்கம், ஆனா அது எவ்வளவு பாதுகாப்பானதுங்கிறது இன்னொரு முக்கியமான பக்கம் இல்லையா? இந்த வெப்பாலை எதுல தனிச்சு நிக்குதுன்னா அதோட பாதுகாப்புல தான். அது ஏன் ஒரு உண்மையான கேம் சேஞ்சர்னு இப்ப பாப்போம்.
இந்த ஒப்பீட்டை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். ஒரு பக்கம் இயற்கையா குறிவைத்து வேலை செய்யற ரைட்டியா டிங்டோரியா, இன்னொரு பக்கம் தோலை மெல்லிய வைக்கிறது மாதிரியான பக்க விளைவுகளுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிற கெமிக்கல் ஸ்டீராய்டுகள். நீண்ட கால பயன்பாட்டுக்கு எது பெஸ்ட்னு நமக்கே நல்லா தெரியுது.
இது சும்மா சொல்ற வார்த்தைகள் இல்லைங்க, எல்லாமே அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டது. இது நம்ம டிஎன்ஏவையோ செல்களையோ எந்த விதத்திலும் பாதிக்காது. ரொம்ப முக்கியமா இதுல ஹார்மோன், ஸ்டீராய்டுகள்னு எதுவுமே கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் ஸ்டீராய்டு கிரீம்களை ரொம்ப நாள் பயன்படுத்தி அதை நிறுத்த முடியாம கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு டாபிக்கல் ஸ்டீராய்டு வித்ட்ரால், அதாவது TSWன்னு ஒரு நிலை வரும். அந்த மாதிரி ஒரு கடினமான பயணத்துல இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப மென்மையா தோலை பழைய நிலைக்கு கொண்டு வர ஒரு அருமையான வழி.
ஓகே, இப்போ இந்த அற்புதமான மூலப்பொருளை தாண்டி இது நமக்கு கொண்டு வர்ற ஹோலிஸ்டிகா வெல்னஸோட கொள்கைகளை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். இது வெறும் ஒரு தயாரிப்பு இல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு தத்துவம் இருக்கு.
அவங்களோட வாக்குறுதிகளை பாருங்க. 100% வீகன், அதாவது எந்த விலங்கு பொருளும் இல்ல, ஆர்கானிக்கா விளைவிக்கப்பட்டது, ஆல்கஹால் இல்ல, எந்த விதமான கடுமையான கெமிக்கலும் இல்ல, எல்லா கலாச்சார மக்களும் பயன்படுத்துற மாதிரி இதை உருவாக்கியிருக்காங்க. இதுவே அவங்களோட அர்ப்பணிப்பை காட்டுது.
அவங்களோட நோக்கம் ரொம்ப தெளிவா இருக்கு. ஒரு குணம் கொடுக்கிற முறைன்னா அது மென்மையாகவும் இருக்கணும், அதே சமயம் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கணும். அது எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி இருக்கணும். அது மக்களையும் மதிக்கணும், நம்ம பூமியையும் மதிக்கணும். இது ஒரு முழுமையான நலனுக்கான இயக்கம்.
சரி, கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். நம்மளோட எதிர்காலத்துக்கான தீர்வுகள் நம்மளோட கடந்த காலத்துல ஒளிஞ்சிருக்கா? இயற்கை, வரலாறு, அறிவியல் இது மூணு ஒன்னு சேர்ற இடத்துல நமக்கான பதில்கள் காத்துக்கிட்டு இருக்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.